எனக்கு மிகவும் அன்பான அன்பு சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் உங்களை கர்த்தருடைய வார்த்தையை கொண்டு உங்களை பலப்படுத்துவதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் இந்த நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது 1 ராஜாக்கள் 8:36 சொல்கிறது, உமது தேசத்தில் மழை பெய்ய கட்டளை இடுவீராக. உம்முடைய தேசத்திற்கு மழை பெய்ய நீர் கட்டளையிடுவீராக. இன்றைக்கு தேசத்தில் மழை அதிகமாய் தேவைப்படுகிறது. எங்கு பார்த்தாலும் வறட்சிகள். இன்றைக்கு கர்த்தர் என்னதான் நம் பிரயாசங்களை பட்டாலும் மேலே இருக்கிற ஆண்டவர் வானத்தை திறக்கவில்லை என்று சொன்னால் ஒரு நாளும் தேசத்தில் எந்த ஒரு மழையும் வரவே வராது. இன்றைக்கு இந்த வார்த்தை கேட்கிற நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு வறட்சி போராடி கொண்டிருக்கலாம். வறட்சியான ஒரு வாழ்க்கை, வறட்சியான ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கை, வறட்சியான ஒரு வருமானம், வறட்சியான ஒரு குடும்ப வாழ்க்கை, வறட்சி எங்கு திரும்பினாலும் ஆசீர்வாதங்களை பார்க்க முடியாதபடி ஏதோ ஒரு வறட்சி உங்களை சூழ்ந்து கொண்டிருக்கலாம். சிலர் எல்லாம் யோசிப்பாங்க, என்னன்னா எனக்கு நல்லா சம்பாதிக்கிறேன் பிரதர், நல்ல வருமானங்கள் வருது, நிறைய பணம் காசு என் கையில் இருக்கு, நிறைய சொத்துக்களை சேர்த்து வைத்திருக்கிறேன், ஆனால் என் இருதயத்தில் ஏதோ ஒரு இடத்தில் ஒரு ஆசீர்வாதம் இல்லாதது போல என் இருதயம் ஒரு வெறுமையாக இருக்கிறது என்று சொல்லி அநேகர் சொல்லுவார்கள். இன்றைக்கு உங்களுடைய வார்த்தை, இந்த வார்த்தை கேட்கிற நீங்கள் ஒரு வேளை யோசிக்கலாம், எனக்கு எல்லா ஆசீர்வாதங்களையும் கர்த்தர் கொடுத்திருக்கிறார் பிரதர், ஆனாலும் என் இருதயத்தில் இருக்கிற வெறுமையை யாராலும் மாற்ற முடியவில்லை, என் இருதயத்தில் இருக்கிற கசப்பை யாராலும் மாற்ற முடியவில்லை, என் இருதயத்தில் இருக்கிற வேதனையை யாராலும் மாற்ற முடியவில்லை என்று சொல்லி நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். இன்றைக்கு இந்த வார்த்தை கேட்கிற உங்களை கர்த்தருடைய நாமத்தில் நான் ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தருடைய ஆசீர்வதிக்கிற கரம் உங்கள் சிரசின் மீது நிச்சயம் வரும். உங்களுக்கு மழையை பெய்ய கட்டளையிடுவாராக. உங்களுடைய வீட்டிற்கு ஒரு ஆசீர்வாத மழை, உன் குடும்பத்தில் ஒரு ஆசீர்வாதமான ஒரு மழை, உன்னுடைய பிஸ்னஸில் ஒரு ஆசீர்வாதமான மழை, நீ கையிட்டு செய்கிற ஒவ்வொரு காரியத்திலும் கர்த்தர் ஆசீர்வாதங்களை கட்டளையிட அவர் போதுமானவராய் இருக்கிறார். கர்த்தர் நமக்கு மழை, ஆசீர்வாதமான மழை கட்டளையிட வேண்டுமே ஆனால் நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன என்று வேதம் சொல்லுகிறது. 2 நாளாகமம் 7:14 சொல்கிறது, ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடினாள். நன்றாய் கவனியுங்கள், ஜெபம் பண்ணி கர்த்தருடைய முகத்தை தேட வேண்டும். நன்றாய் கவனியுங்கள், நம்முடைய சுயத்தினால் சில ஆசீர்வாதங்களை கொண்டு வர முடியும், அது ஏதோ ஒரு அளவிற்கு தான் கொண்டு வர முடியும். ஆனால் நாம் ஜெபம் பண்ணி கர்த்தருடைய முகத்தை தேடும் பொழுது நமக்கு உண்டாக வேண்டிய எல்லா நன்மையும் கர்த்தருடைய கரத்திலிருந்தே இறங்கி வரும். அவர் நம்மை ஆசீர்வதிக்க போதுமானவராயிருக்கிறார். இயேசு என்கிற நாமத்தில் நீங்கள் இருக்கிற இடத்துல அப்படியே கண்ணை மூடி, ஏசப்பா எனக்கு இந்த அற்புதத்தை செய்யுங்க, ஏசப்பா என் பிள்ளையோட வாழ்க்கையில் அற்புதத்தை செய்யுங்க, என் பிள்ளையோட எதிர்காலம் என்ன ஆகுமோ தெரியல, என் பிள்ளைக்கு நல்ல வேலை இல்லை, திருமணம் ஆகலை, என்னமோ நடக்குது ஆண்டவர், எனக்கு என்ன நடக்குதுன்னு தெரியல, நீங்க தலையிடுங்கன்னு சொல்லி அவரை உள்ள கொண்டு வாங்க பார்க்கலாம். கர்த்தர் நிச்சயம் உங்களை மேன்மைப்படுத்துவார். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செய்து முடிக்கிறவர் இன்றைக்கு என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஆசீர்வதிக்கிற மழை இறங்கி வருவதாக நான் ஜெபிக்கிறேன். என் பிள்ளைகள் ஆசீர்வாதத்தை அனுபவிக்க கூடாதபடி இருக்கிற எல்லா வறட்சியான சூழ்நிலைகள் எல்லாம் இப்பொழுது விலகி போவதாக நான் ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய மகிமை இறங்கி வருவதாக நான் ஜெபிக்கிறேன். தடைகள் எல்லாம் நீங்கட்டும், ஆச்சரியமாய் நடத்தும், மேன்மைப்படுத்தும், கனப்படுத்தும், உயர்த்துவீராக. இந்த நாள் முழுவதும் என் பிள்ளைகளை ஆச்சரியமாய் நடத்தும், மேன்மைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென். God bless you.